Hi my beautiful families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome and welcome back to our Positive Bring Positive channel. இன்றைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் டூ. நீங்கள் மோஸ்ட்லி ட்ரிபிள் டூ பார்த்துருப்பீங்க. லைக் அதுக்கான மீனிங் நமக்கு கூட தெரியாமல் இருந்திருக்கலாம். ஸோ அதை பற்றின வீடியோ தான் இது. இந்த ட்ரிபிள் டூ பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட யூனிவர்ஸ் என்ன சொல்லுது அண்டு ட்ரிபிள் டூ நம்பர் பார்த்த உடனே இதுதான் நடக்குது. இந்த ரெண்டு பாயிண்ட்டை பார்க்கலாம் அண்ட் நிறையாவும் சொல்கிறேன். ட்ரிபிள் டூ நம்பர் பார்க்குறீங்களா ரிப்பீட்டடாக? லைக் வந்து மொபைலில் இல்லை கிளாக்கில், வெஹிக்கிள் நம்பரில், இது எல்லாமே என்னென்னா யூனிவர்ஸோட உங்களுக்கு மெசேஜ். யூனிவர்ஸ் உங்ககிட்ட ஒரு மெசேஜை சென்ட் பண்ணுது. ட்ரிபிள் டூ என்ன சொல்லுதுன்னா பேலன்ஸ் வேணும் உங்கள் லைஃப்பில், ஹார்மோனி வேண்டியது. யூனிவர்ஸ் என்ன சொன்னால் நீ ஓவர் திங்க் பண்ண வேண்டாம், எப்பயும் போல் ரிலாக்ஸ்டாக இரு, உனக்கு என்ன கிடைக்கணுமோ அது கரெக்டான டைமில் உனக்கு கிடைக்க போகுது. அது உன்னோட காதலாக இருக்கலாம், இல்லை உன்னோட ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம். இந்த ரெண்டுத்துலேருந்து உனக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ட்ரிபிள் டூ வந்த நேரத்தில் லவ் மேட்டரில் ஒரு டைரக்ஷன் இல்லை ஒரு ஆன்சர் உனக்கு கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ அதை பேஸ் பண்ணி ரொம்ப நாள் நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்கல்ல, இது ஒர்க் ஆகுமா ஆகாதா, லைக் இந்த மாதிரி இது எல்லாத்துக்குமே ஒரு ஆன்சர் கிடைக்கும். நீ தேடி போன விஷ் உங்களுக்கு க்ளோஸ்லேயே தான் இருக்கும். நீங்கள் மேனிஃபெஸ்ட்டை கண்டினியூ பண்ணால் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அண்டு யூனிவர்ஸும் உங்களை பார்த்துட்டு தான் இருக்குது. நெகட்டிவ் தாட்ஸை விட Positive தாட்ஸ் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நடக்கும். ஏன் சொல்கிறேன்னா, இப்போது நீங்கள் பாசிட்டிவாக இருந்தால் உங்கள் லைஃப்பில் நிறைய மிராக்கல் நடக்கும். லைக் இப்போது நீங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் Positive தாட்ஸில் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் ஆப்போசிட்டில் இருக்க அந்த நீங்கள் லவ் பண்ணுற பர்சன் இப்போ ஆல்ரெடி அவங்க நெகட்டிவ் தாட்ஸில் இருப்பாங்களா இல்லை உங்களை பற்றின Positive தாட்டில் இருப்பாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ நீங்கள் வந்து இப்போது நெகட்டிவ் தாட்ஸ் உங்களுக்கு இருக்குது, அட் the same time அவங்க பாசிட்டிவாக நினைக்கிறாங்க உங்களை பற்றி. அப்படிங்கும்போது உங்கள் ரெண்டு பேரோட அந்த சைன் வந்து மேட்ச் ஆகாமல் ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போது நீங்கள் எனி டைமும் Positive தாட்ஸை மட்டும் போட்டுட்டு இருந்தீங்கன்னா இன்கேஸ் அவங்க வந்து உங்களை பற்றி பாசிட்டிவாக நினைக்கிறாங்க, அந்த டைமில் ரெண்டு பாசிட்டிவும் மேட்ச் ஆகி அவங்க உங்ககிட்ட திரும்பி வருவாங்க. ஓகேவா? ஸோ அதனால் எப்போதுமே நெகட்டிவ் தாட்ஸை போடாமல் பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ இது வந்து என்னென்னா ஒரு மிரர் நம்பர்னு சொல்லுவாங்க. நீ ஃபீல் பண்ணுற எனர்ஜி அது திரும்பி உங்கள்கிட்டே வருது. நீங்கள் ஏதாச்சும் ஒன்று எக்ஸ்பெக்ட் பண்ணி அது ரிலேட்டடாக ஃபீல் பண்ணி அது வேணும்னு நினைக்கிறீங்கல்ல, ஸோ எது வேணுமோ அது வந்து அகைன் உங்களுக்காக ரெஸ்பான்ஸ் பண்ணி உங்ககிட்ட வருது. ஸோ அதனால தான் இந்த ட்ரிபிள் டூ உங்களுக்கு வருது மைண்டில். ஸோ எனி டைமும் நீங்கள் பார்க்குறீங்க, எப்போயாச்சும் அட்ராக்ட் பண்ணுற எனர்ஜிக்கு டபுளாக ரிட்ர ரிட்ரைவ் பண்ணுவீங்க அண்ட் ரிட்டனும் கிடைக்கும். So stay in high vibration. இப்போது நீங்கள் என்ன அனுப்புகிறீங்களோ, என்ன எனர்ஜி அனுப்புகிறீங்களோ அதுதான் உங்களுக்கு ரிட்டன் கிடைக்கும். ஸோ எப்போதுமே பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். இந்த ட்ரிபிள் டூ வந்து நீங்கள் என்ன விஷ் தேடி போகிறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். அண்ட் இதை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள் மேனிஃபெஸ்டேஷனை. ஸோ நான் வந்து நீங்கள் ட்ரிபிள் டூ அந்த நம்பர் பார்த்ததுக்கப்புறம் என்ன உங்கள் லைஃப்பில் நடந்துச்சு இது எல்லாமே வந்து கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ட்ரிபிள் டூ வரும் நேரத்தில் என்ன பண்ணலாம், சைலண்ட்டாக டூ மினிட்ஸ் மெடிடேட் பண்ணுங்கள். உங்கள் விஷை பாசிட்டிவான வேர்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks சொல்லுங்கள் யூனிவர்ஸ்க்கு. Gratitude equal to magic. So அந்த ட்ரிபிள் டூ பார்க்கும்போது மனசு அமைதியாக வச்சுட்டு நீங்கள் என்ன பற்றி உங்களுக்கு என்ன விஷ் வேணுமோ அது நீங்கள் கிடைச்ச மாதிரி பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். அது கிடைச்சதுனால நீங்கள் தேங்க்ஸும் சொல்லுங்கள். இது மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு manifest உங்கள் லைஃப்பில் ரியலாகவே நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எமோஷ்னலாக நீங்கள் வந்து ட்ரிபிள் டூ இந்த லவ் ஆஃப் யூனிவர்ஸில் கனெக்ட் ஆகுனீங்க அப்படின்னா it will give magic. And so triple two number பார்த்த உடனே யூனிவர்ஸ் உங்களுக்கு சீக்ரெட் மெசேஜ் அனுப்புது உங்கள் லைஃப்பில். ஓகேவா? அதை அக்செப்ட் பண்ண ரெடியாக இருங்க அண்ட் புரிஞ்சுக்கோங்க. Thank you, thank you my families. I will see in the next video. Bye.